இதெல்லாம் என்ன செய்யணும்னா, பூமிக்குரிய திருமணத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்போ நீங்கள் ஆட்டுக்குட்டி வர திருமணத்தில் நம்ம பங்கு எடுக்க முடியுமா முடியாதான் நீங்களே பார்த்துக்கோங்க. தவறுகள் நடக்கிறதுக்கு சகஜம்தான், இல்லைன்னு சொல்லலை. கர்த்தரை அறியாத பொழுது நடந்துச்சு, இல்லை கர்த்தருக்குள்ளே வந்த பொழுது ஸ்லிப் ஆகிட்டோம். சரி, மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன், ஒரு தருணம் கர்த்தர் தர்றார். நம்ம அப்போவாவது கர்த்தருடைய வழிகளில் வந்து நின்று நிறைய மயிர் உள்ளவர்களுக்கு பெரியவர்களுக்கு கனம் செலுத்தி தேவ பயம் நிறைந்தவர்களாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு செழிப்பு வரும், உங்களுக்கு அபிவிருத்தி வரும். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியம் இருந்தால், பிரியமாக இருந்தால் சத்துருக்கள் ஒன்று சமாதானம் இருக்கும்படி கர்த்தர் செய்வார். இது எங்க மாமியார் ஒன்று பேசுனா இது நாலு பேசுது. ஏசாவுடைய திருமணங்கள், அந்த திருமண வாழ்க்கை ரெபேக்காலுக்கும் ஈசாக்கும் மனநோவா இருந்தது. சாவுல தான் வந்து பார்க்குறாங்க. குடும்பம் பிரிஞ்சு நாளாக போய் பிரித்து மேய்ஞ்சிருச்சு அந்த திருமணம். இஸ்மாயில் வீட்டில் போய் பெண் எடுத்துட்டான். அப்புறம் கானானியர் வீட்டில், ஏத்தியர் வீட்டில், எகிப்தியர் வீட்டில் ஒரு ஜாதியை விட்டு வைக்கிறது இல்லை. நாமோ இஸ்ரவேல். அந்த அளவிற்கு குடும்ப நிர்வாகம் காணப்பட்டதுன்னு சொல்லணும். முதல்ல சேஷ்ட புத்திரபாகத்தை வித்தாச்சு, கர்த்தரை பயிற்றங்குழுக்காக வித்தாச்சு, உங்களுடைய உலக பிரகடன கல்லூரிகளுக்காக, மருத்துவமனைக்காக, வேலைக்காக மறுபடியும் பிறந்த அனுபவத்தையும் வித்தாச்சு, பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் வித்தாச்சு, தேவனுக்குடைய வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை வருகிற சத்தியம் அறிவிக்கிற சபையை வித்தாச்சு, எல்லாம் விட்டு விட்டாச்சு. நான் அங்கே வேலை செய்கிறேன், நான் அங்கே தான் போக முடியும், அங்கே தான் நான் வந்து இது பண்ண முடியும், இல்லைன்னா என் பிள்ளைக்கு சீட்டு கிடைக்காது, காலேஜ் கிடைக்காது, மருத்துவமனை கிடைக்காது, கல்லறை கிடைக்காது. சில்லறைக்கும் கல்லறைக்கும் நீங்கள் போய் கர்த்தரை சேவிச்சா என்ன ஆகுறது? சத்தியத்துக்காக நிற்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில சுபிட்சங்கள் காணப்படும், ஆசீர்வாதம் காணப்படும். திருமணத்துக்கு முன்பு எவ்வளோ பேர் நான் பார்த்துருக்கிறேன், அவங்க வாழ்க்கையெல்லாம் வித்தியாசமா இருக்கும். பாவத்தில் சொல்ல, இப்போ எளிமையாகவும் தோற்றத்துல கொஞ்சம் வித்தியாசமா இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு பார்த்தா அவங்க ஆசீர்வாதத்தினுடைய அடையாளமாகவே இருப்பாங்க. அதனால அவன் எந்த ஊரில் பொண்ணு எடுத்தான், எவ்வளோ டௌரி போட்டான்றது இல்லை அர்த்தம். நல்ல இடத்துல பொண்ணு எடுத்திருக்கிறான்னு அர்த்தம், ஆ நிறைய கொடுத்துருக்காங்க அது இல்லை அர்த்தம். அவன் திருமண வாழ்க்கையை ஆசீர்வதித்தை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். திருமணத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். என்ன திருமணத்தை கர்த்தர் ஆசீர்வ திருமணம் நடக்கிறப்பவே எவ்வளோ கலாட்டா நடந்ததுன்னு நம்ம நேற்று பார்த்தோம். கானானூர் திருமணத்தில் ஆறு ஜாடியில் ஒரு ஒரு ஜாடிக்கும் மூணு குடம் தண்ணி அதிகபட்சமாக, இப்போ பதினெட்டு குடம் தான். பதினெட்டு குடம் கையும் காலும் குடம்னா எத்தனை பேர்? அவ்வளோதான். Limited version, no entry. நடத்த முடியுமா அந்த மாதிரி கல்யாணம்? நடத்துனீங்கன்னா அற்புதம் நடக்கும், இயேசு வருவார். இல்லைன்னா வரோம் போகிறோம் வருவான், குடிச்சிட்டு அங்கேயே விழுவான், திராட்சை ரசம் இருக்காது, இது போதை.